திருமந்திரம் பாடல் 52. வேதம் உரைத்தானும் வேதியன் ஆகிலன், வேதம் உரைத்தானும் வேதா விளங்கிட, வேதம் உரைத்தானும் வேதியர் வேள்விக்காய், வேதம் உரைத்தானும் மெய்ப்பொருள் காட்டவே. பாடல் விளக்கம். இந்த பாடல்ல வேதம் அப்படின்றது இதுக்கு முந்தைய பாடல்ல சொல்லியிருந்த மாதிரியே நம்ம இறைத்தன்மையை அடைவதற்கு உதவக்கூடிய எல்லா அணுகுமுறைகளும், இல்லை அதற்கான வழிபாடுகளாக இருக்கட்டும், இல்லை யோக பயிற்சிகளாக இருக்கட்டும், தன்னை உணர்வதற்கான அறிவுரைகளாக இருக்கட்டும், அது எல்லாமே, அது கடவுள் வழியாக வந்திருந்தாலும் சரி, குருமார்கள் வழியாக வந்திருந்தாலும் சரி, ஏன் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற திரு மந்திரமாகவே இருந்தாலும் கூட சரி, இது எல்லாமே வேதம்தான். வேதம் உரைத்தானும் வேதியன் ஆகிலன். அதனால் இந்த வேதம் அப்படின்றது என்ன அப்படின்ட்டு பார்த்துட்டோம். இந்த வேதத்தை எல்லாரும் படித்து வச்சுக்கிட்டா மட்டுமே, இல்லை தெரிஞ்சு வச்சுக்கிட்டால் மட்டுமே போதுமா அப்படின்னா இல்லை. இந்த இடத்துல வேதியன் அப்படின்றது அதனை படித்து அதன் மூலமாக இறைத்தன்மையை உணர்ந்தவன், உணர்ந்து அதிலே நிலைத்து நிற்பவர்களைத்தான் நம்ம வேதியன் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த வேதங்களை தெரிஞ்சுக்கிறதுனாலையோ இல்லை படிச்சுக்கிறதுனாலையோ நம்ம அதெல்லாம் மனப்பாடம் பண்ணி எல்லாருக்கும் சொல்லித்தரதுனாலையோ ஒன்றுமே ஆக போகிறதில்ல. அதன் வழி நின்று நம்ம அந்த இறைத்தன்மையை அடைய முற்படணும் அப்படின்றதான் முதல் வரி. இரண்டாவதாக இருக்கிறது வேதம் உரைத்தானும் வேதா விளங்கிட, வேதம் உரைத்தானும் வேதியர் வேள்விக்காய். இப்போ அந்த இடத்துல வேதம் உரைத்தானும் வேதா விளங்கிட, அதாவது இந்த வேதம் அப்படின்றத யார் உரைத்தனர் அப்படின்றது இருக்கு இல்லையா, அந்த இதை சொன்னது யாரு அப்படின்ற பட்சத்தில் பார்த்தோம்னா அவங்களுமே அந்த இறைத்தன்மையிலிருந்து வந்தது தான் அப்படின்ட்டு. அதாவது இப்போ நம்ம அந்த திருமந்திரம் படிக்கிறோம், இல்லை ஏதோ ஒரு யோக முறை தன்னை தானே உணர்வதற்கான வழிமுறையாக நம்ம பின்பற்றோம் அப்படின்னா அது அந்த வேதா அப்படின்றதுக்குள்ளே தான் நடக்குது, அந்த இறைத்தன்மைக்குள்ளே தான் நடக்குது அப்படின்றது இரண்டாவதாக இருக்கிறது. அடுத்ததாக இருக்கிறது வேள்வி. வேள்வின்றது இப்போ நம்ம படிச்சிட்டோம் வேதம் அப்படின்றத, ஆனால் அதுபடி நடப்போம், அந்த நடைமுறை இருக்கு இல்லையா, அந்த பயிற்சி முறைகள், அது எல்லாம் தான் வேள்வி. வேதம் உரைத்தானும் மெய்ப்பொருள் காட்டவே. இந்த வேதம் எல்லாம் நமக்கு தெரிய வந்தது எதற்காக அப்படின்னா, வேதத்துக்குள்ளே தான் நம்ம எல்லாமே செயல்பட்டு கொண்டிருக்கிறோம், அதை உணர்வதற்காக. இதுதான் இந்த பாடல் மூலமாக திருமூலர் ஐயா நமக்கு உரைக்கிற விஷயம்.